Bye. Uh. இங்க வந்து ஒரு ஒரு கட்சியில இருந்தா அவங்க வந்து சமூக நீதியை கோருபவர்கள் அப்படின்றதுல வந்து எந்த அர்த்தமும் இங்க இல்லாம இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு மாறுமா இதே தான் தொடரும் நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா பிரச்சனை அடிப்படையில் நம்ம சில கேள்விகளை கேட்கணும் ஆனா பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத இப்ப தீர்த்து வைக்க முயலாத இல்ல தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம மாத்த வேண்டிய தேவை இருக்கும் நான் நினைக்கிறேன் ஆமா நான் ஓட்டு போட்டேன் ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன் மக்களுடைய பிரச்சனைகள் சரியாகணும் நான் நினச்சேன் ஆனால் இது தொடர்ந்துகிட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது தான் நான் வந்து பார்க்குறேன் ஆம்ஸ்டாங் கொலை நிறைய அரசியல் கட்சியில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இல்லை அதுதான் சொல்கிறேன் நான் இன்னும் விசாரணை நடந்துகிட்டே இருக்குது எங்களுக்குமே வந்து இப்போ புது புது ஆட்களில் வந்து வந்துட்டே இருக்கிறப்ப வந்து எங்களுக்குமே அரிச்ச அதிர்ச்சியாக தான் இருக்குது நாங்கள் அதை எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் உள்ளே வந்துட்டு இருக்காங்க அது தொடர்ந்து இருக்குது இந்த விஷயத்தில் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிருக்கு அண்ட் இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் கட்சிகளோ வந்து வந்து வேறுபாடு இல்லைன்றது வந்து நிரூபிக்கிறது இருபதாம் தேதி நீங்க பேரணி நடத்த போறீங்க அந்த ஒரு பேரணியினால பேரணிக்காக அந்த ஒரு பேரணியில இந்த தீர்வு வந்துருமான்னு நான் சொல்ல முடியாது ஆனா வந்து தீர்வை நோக்கி நகர்த்துவதற்காக ஒரு உந்துதலை ஒரு விழிப்புணர்வை அந்த தே அந்த பேரணி உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் சட்ட ரீதியாக சரியாக விசாரிச்சு சட்ட ரீதியாக சரியாக விசாரிச்சு சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு இந்த சரியான குற்றவாளிகள் எதன் பின்னணியில இந்த குற்றத்தை நிகழ்த்திருக்கிறாங்கன்றதை வந்து தீவிரமாக விசாரணை செய்து அது சரியாக தர்க்கபூர்வமாக நிரூபிச்சு அந்த நிறுவம் அடிப்படையில் அந்த குற்றவாளிகள் குற்றம் புரிவதற்கான தண்டனையை இந்த சட்டம் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கு அந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த தண்டனை அவர்கள் கிடைத்தாலே அது ஒரு பெரிய விஷயமா தான் எனக்கு யார் மேலே சந்தேகம் இருக்குது இது என்ன பிரச்சனை இருக்குன்றதுன்ற வந்து ஆல்ரெடி வந்து காவல்துறை கிட்ட நம்ம வந்து தெரிவிச்சிருக்கிறோம் ஸோ டெஃபினட்டாக வந்து காவல்துறையுடைய விசாரணை வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து அவங்க உண்மையான குற்றவாளிகளை நெருங்கிட்டதாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இன்னும் ஒரு மூன்று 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 நான்கு தினங்களில் வந்து உண்மையான குற்றவாளியை வந்து நெருங்கிடுவோம் அப்படின்னு இருக்காங்க கிட்டத்தட்ட வந்து விசாரணை பல கட்டங்களில் நிகழ்ந்துட்டு இருக்குது பல பேர் வந்து இன்னைக்கு வந்து தொடர்பு கொண்டு வந்துட்டே இருக்காங்க அண்டு யார் வந்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க யார் இவ்வளோ ஒரு பெரிய தொகை வந்து கொடுத்து இந்த மார்டர் நடத்திடுவாங்க அப்படின்றது வந்து பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான் சோ நாங்க எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்றோம் சார் இல்லையா அது தொடர்பாக உங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில் யாராவது தொடர்ந்து வந்தங்களா

வந்து ஆக்கப்பூர்வமான விஷயமா நான் பார்க்கல உண்மையிலேயே வந்து சரியான குற்றவாளிகள் எந்த அடிப்படையில் அவர்கள் குற்றம் நிகழ்த்திருக்கிறார்கள் என்பதை சரியாக வந்து விசாரித்து நீதிமன்றத்தில் வந்து வச்சு அவர்கள் வந்து அந்த குற்றத்தை நிரூபிக்கிறது தான் வந்து சரியான வழிமுறை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு என்கவுண்டருக்கு எப்பவுமே நான் எதிரானவன் இருபத்தஞ்சாதி வந்து நீ பேர் வச்சிருக்கீங்க ஆனால் சமூக வலைத்தளம் நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து கார்பூசிக்காக பண்ணுற விஷயம் உங்களை வந்து நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க அவங்களுக்கு ஏதாவது கருத்து என் அன்பை கொடுப்பேன் இல்ல திருமாவள அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாள் அன்னைக்கு அவருடைய உடல் அந்த இடத்துல இருக்கும்போது மாயாவதி அவர்கள் வந்திருந்தாங்க அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க சிபிஐ விசாரணை வேண்டும் இப்ப அவரு மு க ஸ்டாலின் சிஎம்ஐ சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படிங்கிறாரு இல்ல ஆக்சுவலி வந்து சிபி விசாரணை குறித்த பல்வேறு கருத்துக்கள் வந்து சமூகத்துல இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு அண்டு வந்து இப்ப நாங்க வந்து அந்த கருத்தை விட இப்போ ஆம்சாங்கன்னுடைய ஒய்ஃபும் சரி மற்ற தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து யோசிச்சது இல்லை சிபிஐ விசாரணை கோரலாம் என்ற கோரிக்கை வந்து எங்களுக்குமே இருந்தது ஆனாலும் கூட வந்து இப்ப தமிழக அரசு சார்பாக காவல்துறை வந்து இப்ப விசாரிக்கிற விசாரணையோட போக்க வந்து உடனடியே நாங்கள் வந்து அதை எந்த விதத்திலும் பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சில பொறுமையை வந்து இன்னும் வெயிட் பண்ண முடிச்சிருந்தேன் அந்த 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 பொறுமை என்ன சொல்றது அந்த விசாரணை எந்த அளவில் போகுது இந்த விசாரணை சரியான திசையில் போகுதா இல்லையான்றதுக்காக வெயிட் பண்றோம் அந்த காவல்துறையும் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து அவங்களுடைய விசாரணையை முடுக்கிவிட்டு இருக்காங்க அந்த இதோட உண்மை நிலை தெரிய இந்த அந்த உண்மை நிலையில் எங்களுக்கு வந்து சந்தேகம்

ஆட்சிகள் மாறினாலும் இப்போ ஏற்கனவே இடைமிக்க ஆட்சி இருந்தது அந்த டைம்லயும் வந்து தலித்தலோட பிரச்சனை வந்து தீர்ந்த பாடல அந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக அரசு வந்து மிக கடுமையா வந்து அவங்கள வந்து விமர்சித்துட்டு இருந்தாங்க ஆனா அதே ஆட்சி திருப்பி வரப்போ திரும்பவும் தலித்துகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறோம் தலித்தலோட பிரச்சனைகள் வந்து ரெண்டாம் தரமும் பார்க்கப்படுறது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்த்துட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்கு அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்த முடியும் இதோட முடிவு அரசு சரியான அளவுல சில திட்டங்கள் அரசு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட ஆணையம் ஆதிதராட நலத்துறை ஆணையம் சொல்லிட்டு ஒன்று உருவாக்கி சில விஷயங்களை பண்ணுறாங்க அதில் சில விஷயங்களை டீல் பண்ணுறாங்க ஆனால் அது மட்டுமே இது போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதற்கான விழிப்புணர்வு சரியான அளவில் இல்லை குறிப்பாக ஆட்சி அதிகாரிகள்கிட்ட இப்போ வந்து என்னன்னா இப்போ அரசு அப்படின்றதே வந்து ஆட்சி அதிகாரங்களால் நிகழப்படுறதா ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் அவங்களுக்கான பவர் வந்து இருக்குதா இல்லை வந்து அரசியல் ரீதியான ஆட்களுக்கு பவர் அதிகமாக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியே இங்கே இருக்கு அந்த இது இரண்டுமே வந்து கரெக்டான அளவில் வந்து இங்கே வந்து ஒன்று சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆட்சி அதிகாரிகளுக்கு சரியான அளவில் ஒரு அவங்களுக்கு பவர் கொடுத்து அந்த ஆட்சி அதிகாரிகள் இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து சட்ட ரீதியாக நிர்வாக ரீதியாக தடுப்பதற்கான வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இது அரசியல் இடத்துல போகிறப்ப அரசியல் படைத்தவர்கள் வந்து எல்லா மக்களுக்கும் சார்பாகும் அது ஓட்டா மாறுது ஓட்டா மாறுறப்போ வந்து இந்த மக்களுக்கு ஆதரவான முடிவு எடுக்கக்கூடாது இன்னொரு மக்களுக்கு ஆதரவாக கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க ஆனால் ஆட்சி அதிகாரிகளுக்கு அந்த தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் ஆட்சி அதிகாரிகள் பிரச்சனையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறது தான் வந்து சட்டமும் ஆட்சியும் ஆட்சி நிர்வாகமும் வந்து அதுதான் சொல்லுது ஸோ ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் ஆஹ் இதை முன்னெடுத்து போகணும் அப்படின்றதுதான் எதுக்கான நீதிமன்றம் மண்டபம் கட்டுறதுக்கு வந்து ஒரு இதுவா இருந்தது தலையா இருக்கா எல்லாம் பேசி

அது தொடர்ந்து இருக்கு இந்த விஷயத்துல பயங்கமா எக்ஸ்போஸ் ஆயிருக்கு அண்ட் இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் கட்சிகளோ இல்லை வந்து இயக்கங்களோ இங்கே வந்து வேறுபாடு இல்லைன்றது வந்து நிரூபிக்குது எல்லா கட்சிகளிலும் இருக்கிறவர்கள் இந்த கொலையில் இந்த படுகொலையில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றப்பவே வந்து அப்போ இங்கே வந்து ஒரு ஒரு கட்சியில் இருந்தால் அவங்க வந்து சமூக நீதியை கோருபவர்கள் அப்படின்றதுல வந்து எந்த அர்த்தமும் இங்கே இல்லாமல் இருக்கு ஏன்னா கட்சி மாறுபட்டு இங்கே வந்து சமூகமாக நம்ம இருக்கிறப்போ சமூகத்தில் இருக்கிற இந்த பிரிவினை வந்து பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அப்படின்னு அரசியல் நிலைப்பாடு மாறுமா இல்ல இதே தான் தொடருமா

이리 <목소리도>